அடுத்து ஹதீஸ் போட்டியில் முகமது இஸ்மாயில், உமர் அப்துல்லா, ஜாதுல்லா, நாகூர் முஹிதீன், அஜ்மல் அஹது, மூசில், அப்துர் ரஹ்மான்.
அஸ்ஸலாத்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. என் பெயர் நாகூர் முகைதீன். என் தந்தையின் பெயர் சலீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் ஜாதுல்லா. என் தந்தையின் பெயர் இஸ்மாயில் மைதீன். அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர், என் தந்தை பெயர் அபூபக்கர் சித்திக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் அப்துல் ரஹ்மான். என் தந்தை பெயர் நிலோஃபர் அப்துல் ரசாக்.
என் பெயர் அஜ்மல் அஹ். என் தந்தை பெயர் சாஹு.
என் பெயர் முகமது இஸ்மாயில். என் தந்தை பெயர் நியாஸ்.
என் பெயர் முகமது மௌசில். என் தந்தை பெயர் சாகுல் ஹமீத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமல் அஅமாலு பின்னியாத். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டு அமையும். அஸ்ஸலாத்துல் மிஃப்தாஹுல் ஜன்னத். தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும். அல் கிதுபு யஅகுலுல் ஈமான். பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும். தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமி வ முஸ்லிமத்தின். மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும். அஸ்ஸபரு நிஸ்ஃபுல் ஈமான். பொறுமை ஈமானில் பகுதியாகும். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். சொர்க்கம் தாயின் காலடியில் இருக்கிறது. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவராவார். அஃலலுல் இபாதத்தி திலாவத்துல் குர்ஆன். வணக்கத்தில் சிறந்தது குர்ஆனை விளங்கி ஓதுவதாகும். ரிலா ரப்பி ஃபீ ரிலல் வாலிதி வ சௌத்துர் ரப்பி ஃபீ சௌத்துல் வாலிதி. அல்லாஹ்வின் பொருத்தம் தந்தையின் பொருத்தத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வின் வெறுப்பு தந்தையின் வெறுப்பில் இருக்கிறது. லா யர்கமுல்லாஹு மன் லா யர்ஹமுன் நாஸ். மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும்.
தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும்.
உங்க பேர் என்ன பேரு? அப்துர் ரஹ்மானா? பொய் ஈமானை தின்றுவிடும்.
அல் கிதுபு யஅகுலுல் ஈமான்.
சரி.
அடுத்து மூசிலா, நீங்கள் சொல்லுங்க. அஃதுல் இபாதா திலாவத்துல் குர்ஆன்.
சிறந்தது குர்ஆனை விளங்கி ஓதுவதாகும்.
அஸ்ஸபுரு நிஸ்புல் ஈமானி.
பொறுமை ஈமானின் ஒரு பகுதியாகும்.
சரி, அடுத்து கொடுங்க. அஜ்மல் அஹத். அல் கிதுபு யஅகுலுல் ஈமான்.
பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
செயல்கள் அனைத்தும் எண்ணங்களே கொண்டே அமையும்.
அஸ்ஸலாத்து முஃப்தாகுல் ஜன்னா.
நாகூர் முஹீதீன். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமையும்.
அஸ்ஸலாத்து முஃப்தாகுல் ஜன்னா.
அஸ்ஸலாத்து மிஃப்தாகுல் ஜன்னதி. அங்க பாருங்க. சரி, அல் கிதுபு யஅகுலுல் ஈமான்.
பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
சரி, ஜாதுல்லாவா? அலைக்கும் பிஸ்ஸித்கி. சரி. அல் கிதுபு யஅகுலுல் ஈமான்.
பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. சரி, உமர் அப்துல்லா. தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும்.
ஸலாத்து மிஃப்தாகுல் ஜன்னா. தொழுகை சொர்க்கத்தின்
செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமையும்.
இன்னமல் அகுமானு பின்னியா.
பொறுமை ஈமானின் பகுதியாகும்.
அஸ்ஸப்ரு இஸ்புல் ஈமான்.
சரி, ஓகே. முகமது இஸ்மாயில், அங்க பாருங்க. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு.
வணக்கத்தில் சிலர் குர்ஆனை கற்று விளங்கி.
அங்க பார்த்து சொல்லுங்க.
வணக்கத்தில் சிலர் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்ப ஆவார்.
பொறுமை ஈமானின் பாதியாகும். சரி, ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்
வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.